ஹலோ எவ்ரிவான், பாத்ரூம்ல இருக்கிற உப்பு கரை அழுக்கு எடுக்கிற டைல்ஸ் கிளீனர் நாமளே ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வாங்கிட்டு நல்ல ரிவ்யூஸ் வந்து சொல்லியிருக்கீங்க. சில பேர் வந்து எங்களால் க்ளீன் பண்ண முடியல, வயசாயிடுச்சு, கன்சீவாக இருக்கிறேன், எங்களால் க்ளீன் பண்ண முடியல, நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி கொடுப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. இத்தனை நாள் வரைக்கும் அந்த சர்வீஸ் நம்ம கிட்ட இல்லைங்க. இப்போ அந்த சர்வீஸ் நம்ம கிட்ட இருக்குது. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூம் வந்து அழுக்கா, உப்பு கரையா, எப்பேற்பட்ட நிலைமையில கச கசன்னு இருந்தாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்க வந்து சூப்பரா க்ளீன் பண்ணி கொடுப்போம். எங்க டீம்ல இருந்து ஒரு பாத்ரூம்ல இருந்து 50 பாத்ரூம், 60 பாத்ரூம், 100 பாத்ரூம் வரைக்குமே நாங்க வந்து கான்ட்ராக்ட் எடுத்து க்ளீன் பண்ணி கொடுப்போம். Hostel, PGs, hospitals, lodge, hotels இந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் பாத்ரூம் வந்து கிளீனா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. எங்களோட சர்வீஸ் சூப்பரா இருக்கும். இந்த வீடியோல நீங்க பாக்குற மாதிரி தான் இப்படி இருந்த பாத்ரூமை நாங்க சூப்பரா இப்படி மாத்தி கொடுத்துருவோங்க. நல்லா பள பளன்னு புது பாத்ரூம் மாதிரி நாங்க ரெடி பண்ணி கொடுத்துருவோம். எங்க கிட்ட க்ளீன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஒரு 2-3 வருஷம் வரைக்கும் உங்க பாத்ரூம்ல வந்து நீங்க எந்த கிளீனிங்கும் பண்ண தேவையில்லை. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குங்க. ஒரு பாத்ரூம் க்ளீன் பண்றதுக்கு சார்ஜ் வந்து பாத்தீங்கன்னா 700 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய்க்குள்ள வரும். அந்த பாத்ரூம் வந்து எப்படி அழுக்கா இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ரேட் வந்து வேரி ஆகுங்க. 700 டு 1000 ரூபாய் வந்து வருங்க. அது இல்லாம கிளீனிங் லிக்விட் சார்ஜ் வந்து வரும். இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈரோட்டுக்குள்ள மட்டும்தான் இந்த சர்வீஸ் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுக்கு வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பா இந்த ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த நம்பருக்கு மட்டும் கால் பண்ணுங்க. ஒருவேளை கால் பண்ணி கால் வந்து எடுக்கல அப்படின்னா இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. உங்களோட பாத்ரூம் வந்து எந்த மாதிரி அழுக்கா இருக்குது அப்படிங்கறத ஒரு போட்டோ இல்லைன்னா வீடியோ எடுத்து சென்ட் பண்ணுங்க. எங்க டீம்ல இருந்து வந்து உங்களுக்கு கிளீனிங் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.